காமராஜர் ஐயாவுக்கு மீனவ மக்கள் மேலே ஒரு தனி பாசம் இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க உயிரை பணயம் வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. காரணம், தினமும் கடலுக்கு போவாங்க. சிலர் வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் திரும்பி வருவாங்க. போகும்போது கடல் மாதாவை தொழுதுட்டு போவாங்க. திரும்பி உயிரோட வந்தால் தான் தன்னோட குடும்பத்தையே பார்க்க முடியுங்கிற நிலைமையில தான் அவங்க உள்ளே போவாங்க. இதை பற்றி ஒரு நாள் வைரவன் பேசிகிட்டு இருக்கும்போது காமராஜர் ஐயா சொன்னது, நாமெல்லாம் பணம் சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைச்சா நமக்கு காசு கிடைக்கிது. ஆனால் மீனவ மக்கள் அப்படி இல்லைன்னே. அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான், இங்கிருந்து கடலுக்கு போகிறான், அவனோட களமே டெய்லி போராட்டம் தானே. அவன் திரும்பி வருவானா, அவன் குடும்பத்தை பார்ப்பானாங்கிறது அவனுக்கே சந்தேகம்னே. ஆனால் இருந்தாலும் துணிஞ்சு பணத்துக்காகவும் தன்னோட குடும்ப நலனுக்காகவும் மக்களுக்கு மீன் போன்ற பொருட்கள் கொடுக்கணுங்கிறதுக்காகவும் தான் அவன் கடலுக்கு போகிறானே. அவனை மாதிரி ஆட்கள் உற்சாகமாக வேலை பார்த்தாதான் மக்கள் சந்தோஷமாக மீன் வகைகளை சாப்பிட முடியும்னே. காமராஜர் ஐயாவுக்கு அந்த மீனவ மக்கள்னா ஒரு தனி பாசம். அவங்களுக்காக சில சலுகைகள் ஏற்பாடு பண்ணவும் செஞ்சாங்க காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா வாழ்ந்த காலகட்டங்களில் எந்த சமுதாயம்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் கஷ்டப்பட்டானா அவன் கஷ்டப்படக்கூடாதுன்னே அவனுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு சிறந்த தலைவர் காமராஜர் ஐயா.